நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். சதய நட்சத்திரக்காரர்களே, சதய நட்சத்திரத்துக்கு ராகுவோடைய நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. ஆனால் சின்ன சின்னதாக இடைஞ்சல்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் எல்லாம் தரும். உங்களுக்கு ராகானப்பட்டவர் குருவோட மனையில பயணம் பண்றாரு. இந்த குரு பெயர்ச்சி வர வருது. சுக்கிரன் மனையில ஏறி குருவானப்பட்டவர் அமரப்போகிறார். பார்வை பலனாக பல்வேறு லாபத்தை தர தயாராக இருக்கிறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல்கள், போராட்டம், ஆனால் பெண்ணுக்கு தொல்லை, பெண்ணால் ஆணுக்கு தொல்லை, சனி நிறைய பாதிப்பை கொடுக்கிறாரு. இது எல்லாம் இருந்தாலும் குருவால் சில லாபங்கள் கிடைக்கும். வக்ர காலத்துல நேரடி பார்வை பலன் இல்லை அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளணும். நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா தாயால் சில மன உளைச்சல் வரும், நண்பர்களால் சில மன உளைச்சல் வரும், ஒரு வேலையில வந்து அலக்கழிப்பு தான் இருக்கும். அதனால வந்து 2/6/2024 15/10/2024 வரை நேரடி பார்வை பலன் குறைவாக தான் இருக்கு. வெறும் வந்து 60% தான் இருக்கு. இந்த 60% வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லாபத்தை தராது. அதே சமயத்தில் ஒன்றும் பெரிய கடுப்பலனை தந்துராது. ஏன்னா ராகு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு லாபங்களை தர தயாராக இருக்கிறார். அது ஒரு லாபம். அதே சமயத்தில் வக்ரகாலன்னு சொல்லக்கூடிய 15/10/2024 11/2/2025 வரை வக்ர காலத்துல நிறைய லாபத்தை தருவார். அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா 90% உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய குரு பயிற்சியா வர்றதால இந்த குரு பயிற்சியுடைய முழு பலனை வக்ர காலத்துல உங்களால் அனுபவிக்க முடியும். சனி வந்து பாதிப்பா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சனி வேறைய வக்ரமாவாரு. சனி வக்ரம், குரு வக்ரம் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தர தயாராக இருக்கிறது 10வது மாசத்துல. அதனால வெயிட் பண்ணுங்க. இந்த குரு பெயர்ச்சி மறைமுகமாக அள்ளி கொடுக்க போகுது சதய நட்சத்திரத்துக்கு. சதய நட்சத்திரம் மேலும் எனக்கு லாபம் வேணும்ப்பா, எனக்கு சங்கடங்கள்லாம் தவிர்க்கணும்ப்பா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கும்பகோணம் போங்க. அங்க இருக்கிற கும்பேஸ்வரரை ஒரு பிரதோஷ நாள்லயோ ஒரு திங்கள் கிழமையில வழிபடுங்க. மங்களாம்பிகை வழிபட்டுட்டு முழுமையாக அமர்ந்து அங்க வந்து கும்பேஸ்வரி மங்களாம்பிகை வழிபட்டுட்டு அங்கேயே இருக்கிற நாகநாதர் கோயில் ஒன்று இருக்கு, அவரையும் போய் வணங்கிட்டு வரும்போது குரு கொடுக்கக்கூடிய முழு பலனையும் அனுபவிக்க முடியும். வக்ர காலத்துல தான் கொடுப்பாரு, நேரடி பலனா கொடுக்க மாட்டாரு அப்படின்றத புரிந்து கொள்ளணும்.